Vijaysethupathi sir மவளை போட்டு பிரி பிரின்னு பிரிச்சு செஞ்சுட்டீங்க போல இருக்கு. அடி அடின்னு அடிக்கிற அடியெல்லாம் வந்துட்டு தரமான அடியா இருக்குது. இது எப்படி உங்களுக்கு இப்படி எல்லாம் தோணுச்சு? எப்படின்னா உங்க பொண்ணை வந்துட்டு எதுவுமே சீண்ட மாட்டீங்களே, எதுவுமே தொட மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இத்தனை நாள் இருந்துச்சு. ஆனா மூணாவது ப்ரோமோ இன்னைக்கு வந்திருக்கு பாருங்க, அடி பிரிச்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும் சொல்ல போனா. ஆனா அந்த அடினா அடி அப்படிப்பட்ட அடிங்க, வேற மாதிரி இருந்துச்சு. சாச்சனாவுக்கு போய் இப்படி அடியா, இது வந்துட்டு இதுல பின்னாடி ஒரு ட்விஸ்ட் இருக்கானா இருக்கு. நான் லாஸ்ட்ல சொல்றேன், இந்த அடிக்கான ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு லாஸ்ட்ல இருக்குது. அதை நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து அந்த ப்ரோமோல என்னதான் இருந்துச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் நம்ம வீடியோ ஒரு 20 பேர் பாக்குறாங்க, அந்த ஒரு 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ வந்துட்டு SACHANA வந்து ப்ரோமோல பாத்தீங்கன்னா பிரி பிரின்னு பிரிச்சு வச்சுட்டாங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ராணி ராஜா ராணி கெட்டப்ல வந்துட்டு இருக்கும்போது, ராணி கெட்டப்ல வந்துட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி வந்து ஒரு கோட்டை தாண்டிட்டாருங்கிறக்காண்டி 100 தோப்பு கரணை. அது சும்மா இல்லைங்க, கரெக்டா ஃபுல்லா உட்காந்து எந்திரிக்கணும் உட்காந்து எந்திரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துட்டாங்க. அடுத்த நாள்ல ஜெஃப்ரியால நடக்க கூட முடியல, தலை வந்துட்டு சுத்தமா வந்துட்டு நடக்க முடியாம வந்துட்டு அவரு ஒரு மாதிரி ஆங்கிள் நடந்துட்டு இருந்தது வந்து பார்த்தோம். நம்மளுக்கே தெரியும் எப்படி தோப்புக்கரணை நம்ம போட்டா எந்த மாதிரி ஆங்கிள் நடப்போம் அப்படிங்கிறது சத்தியமா நம்மளுக்கே எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் இதை தான் வந்து பேஸ் பண்ணி கேட்கறாங்க, எப்படி நீ வந்துட்டு இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் கொடுக்குற, நீ எப்படி யோசிச்சு தான் கொடுக்குறியா, இல்ல வந்துட்டு நீயா வேணும்னே கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. கேட்கும்போது ஏன்னா காலையில இருந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க சார், காலையில இருந்து வந்துட்டு நான் காலையில இருந்து பயங்கரமா வந்துட்டு ராணியை போட்டு கலாய் கலாய்ன்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. யாரும் Deepak, நம்ம ஜெஃப்ரி, ராயன், இவங்க 3 பேருமே பயங்கரமா வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதை வச்சு அதை வந்துட்டு இப்ப சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் வந்துட்டு கொடுத்தேன், அதனால தான் நான் வந்துட்டு இந்த ஒரு பனிஷ்மெண்டா கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படியே செஞ்சு விட்டாப்புல. நம்ம இருக்கிற வன்மத்தெல்லாம் ஜெஃப்ரி மேல இருக்கிற வன்மத்தெல்லாம் வந்துட்டு கொட்டிட்டாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பொறுப்புல இருக்கும்போது வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி மேல இருக்கிறத வந்துட்டு கொட்டிட்டாங்க SACHANA. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க பக்கத்துல இருக்கவங்க யாரும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கவும், யாரு பக்கத்துல இருந்தாங்கன்னா நம்ம மஞ்சரி அண்ட் Pavithra அவங்க 2 பேரும் தானே பக்கத்துல இருந்தாங்க, நீங்க எதுவும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. நாங்க சொன்னோம், எங்களுக்கு வந்து தப்பா தான் தெரிஞ்சு, தப்பா தான் இருந்துச்சு, நாங்க வந்துட்டு சொன்னோம். அவங்க நான் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சொன்னேன் இது மாதிரி வந்துட்டு பண்ணதெல்லாம் தப்பு, இது வந்துட்டு இவ்வளவு தோப்பு கரணை கொடுக்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் எங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மஞ்சரிக்கெல்லாம் வந்துட்டு எனக்கெல்லாம் இதுல வந்துட்டு சுத்தமா உடன்பாடே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரியும் ஓப்பனா போட்டு அடிச்சிடுறாங்க. இதுல வந்துட்டு யாருக்கு ரோஸ்ட் விடுவதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாச்சனாக்கு. என்னடா புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறாங்களே, ஒரு டேடின்னு ஒரு புள்ளன்னு கூட பார்க்காம டேடி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா இருந்தாலும் வந்துட்டு எதுக்கு மிதிக்கிறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் சொல்றேன், வெயிட் பண்ணல, நான் சொல்றேன். என்ன பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு முடிஞ்ச அப்புறம் தான் வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, முடிஞ்ச அப்புறம் தான் வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA சொல்ல, அதுக்கு வந்துட்டு முடிஞ்ச அப்புறம் தான் சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா சார் முடிஞ்ச அப்புறம் தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு SACHANA வந்துட்டு அதுக்கப்புறம் அப்போதைக்கு நீங்க கேட்டீங்களா, அப்போதைக்கு வந்துட்டு சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. கேட்கும் போது வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா SACHANA வந்துட்டு அவங்க முடிஞ்ச அப்புறம் தான் சார் சொன்னாங்க, அதனால தான் சார் நான் கேட்கல, அப்பயே நான் சொல்லியிருந்தா வந்துட்டு நான் கேட்டிருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எப்படின்னா Vijaysethupathi சார் கேட்கறாரு, முடிஞ்ச அப்புறம் சொன்னனால வந்துட்டு நான் கேட்கல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு அப்பயே வந்துட்டு சொல்லியிருந்தா நீ கேட்டிருப்பியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. நான் கண்டிப்பா கேட்டிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA சொல்றாங்க. இப்போ ஒரு அடி என்ன அடின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீ அந்த டைம்ல வந்துட்டு இது நடந்துகிட்டு இருக்கும்போது வந்துட்டு சொன்னப்பெல்லாம் நீ கேட்டிருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு அடிக்கிறத வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. கண்ணு கலங்கிருச்சு ஆளுக்கு. யாருக்குன்னா சாச்சனாக்கு வந்துட்டு பயம் அப்படியே, ஐயோ ஐயோ முடிச்சு விட்டாங்கடா, ஐயோ ராணி கிட்ட பார்த்து என்ன வந்துட்டு செய் செய் செஞ்சு விட்டீங்களடா, ஒரு 2-3 நாளா நான் கொஞ்சம் ஜாலியா இருந்தடா, எந்த வேலையும் செய்யாம உட்காந்துக்கிட்டே எந்த ஒரு இதுலுமே இல்லாம எந்த ஒரு இதுலயுமே மாட்டாம அந்த மாதிரி வந்துட்டு ஜாலியா என் போக்கில் நான் இருந்தடா. ஆனா இப்ப வந்துட்டு என்னையே போய் வச்சு செஞ்சுட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்து Sachana வந்துட்டு அப்படியே கண் கலங்குது. Vijaysethupathi எங்க டேடி திட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்து கண் கலங்கிட்டு இருந்தது வந்துட்டு ப்ரோமோல வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்துட்டு எப்படின்னா இப்ப பேஸ் பண்ணி எப்படி இதை வந்துட்டு Sachana அவங்க கேக்குறாங்க அப்படின்னா, அதிகமா சோசியல் மீடியால என்ன போயிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இஷ்யூ வந்துட்டு என்ன போயிட்டு இருக்குன்னா, ஆல்ரெடி வந்துட்டு நம்ம தலைவர் வந்துட்டு நேத்து போன வீக்கே சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்துட்டு நான் மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி கேள்வி எல்லாம் என்கிட்ட கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு நம்ம சோசியல் மீடியா வந்துட்டு பார்த்து நம்ம சொல்லியிருந்தாப்ல. யாருன்னா நம்ம Vijaysethupathi சார் வந்து கண்டஸ்டன்ட் முன்னாடி சொல்லியிருந்தாப்ல, மக்கள் என்கிட்ட கேக்குறாங்க அப்படின்னு. இதை வந்துட்டு நம்ம தலைவன் வந்துட்டு என்ன பண்றாப்ல, எல்லாமே சோசியல் மீடியால இருக்குது எல்லாமே வந்துட்டு தரமா செக் பண்ணிருக்காப்ல. இதுல வந்து Sachana டேடி டேடின்னு பொத்தி பொத்தி வளர்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு ட்வீட்டை பார்த்திருப்பார் போல இருக்கு. அதனால இவங்க என்ன பண்றாங்க, சோ முடிச்சு விட்டுலாம்டா, சரி இந்த ஒரு ரோஸ்டிங் பண்ணாதான் அப்பதான் மக்களுக்கு கொஞ்சமாச்சும் நம்பிக்கை வரும், அப்பதான் மக்கள் வந்துட்டு ஓரளவுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கே நம்பிக்கை வந்துருச்சான்னு தெரியல நான் Vijaysethupathi சாருக்கு. அதனால வந்துட்டு தலைவன் வந்துட்டு இப்ப வந்துட்டு Sachana வந்துட்டு ரோஸ்டிங் பண்றதை பார்க்க முடிஞ்சு. இதே வந்துட்டு இதே கேர்ள்ஸுக்கு வந்துட்டு முத்துக்குமாரோ இல்ல பாய்ஸ் டீம்ல இருந்து யாராச்சும் கொடுத்திருந்தாங்கன்னு இதோட பயங்கரமா அடி விழுந்திருக்கும். இது வந்துட்டு சாதாரண அடியா தான் இருக்குது. இதே முத்துக்குமார் வந்துட்டு அந்த ஒரு டாஸ்க் எப்படின்னா அவரை பத்தி பேச சொன்னதுக்கு வந்துட்டு எப்படிலாம் அடிச்சாங்க. அது வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இதே கேர்ள்ஸ் ஒண்ணு பண்ணிருக்கு, நம்ம சௌந்தர்யா எல்லாம் ஒண்ணு பண்ணிருக்கு. ஏன்னா டாஸ்க் ஒண்ணு ரோஸ்ட் பண்ற டாஸ்க் வந்துட்டு அவங்க ஒண்ணு பண்ணிருக்காங்க. அதை பார்க்கும்போதே வந்துட்டு அதையும் கேட்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதுல வந்துட்டு social media full and full daddy Sachana save பண்றாங்க. அந்த இது அந்த ஒரு ட்வீட்டை பார்த்து தான் இந்த ஒரு அடி அப்படிங்கிறது நல்லா தெளிவா தெரியுது. ஏன்னா இது வந்துட்டு நம்ம Vijaysethupathi சாருக்கே வந்துட்டு பயங்கரமான அடி. ஏன்னா வந்தீங்கன்னா அழகா வந்துட்டு மவளை வந்துட்டு சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி கொண்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய ட்வீட்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த வாரமும் அப்படிதான் சேவ் பண்ணி கொண்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்த ப்ரோமோலாம் பாத்தீங்கன்னா அதிகமா வந்துட்டு Sachana தான் இருந்தாங்க. இந்த வாரம் வந்த ப்ரோமோலாம் வந்துட்டு Sachana தான் இருந்தாங்க. மேபி அதை வந்துட்டு எதுக்கு அவங்க வந்துட்டு அப்படி கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்கள சேவ் பண்றதுக்காண்டி அப்படிங்கிறதுக்காண்டி எனக்கு இப்பதான் தெரியுது. ஓகேங்களா, இப்பதான் இந்த ஒரு மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு தோணுது, டேய் இதுக்கு தான் நீங்க வந்துட்டு அந்த ப்ரோமோ ஃபுல்லா நீங்க Sachana Sachana சாச்சனான்னு கொடுத்துருந்தீங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றாரு. லாஸ்ட் தலைவர் வந்துட்டு ஒரு டைலாக் போட்டு போறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பதவி வந்துட்டு நம்ம கையில இருந்துக்குன்னா வந்துட்டு அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நம்பிக்கை தரணும், மக்களுக்கு வந்து எப்படிலாம் நம்பிக்கை தரணும், இந்த பதவியை வச்சு எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் தெரியாம கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து மூணாவது ப்ரோமோல இருந்துச்சு. ஆனா பெரிய பெரியன்னு Sachana பிரிச்சு விட்டாங்க. ஆனா அதுக்குன்னு பெரிய ரீசன் ஒண்ணு வச்சு பிரிச்சாங்க இவங்க. அதான் இருக்கிறதுல பெரிய ட்வீட்டு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத எபிசோடு வந்ததுக்கப்புறம் நல்லா தெள்ள தெளிவா தெரியும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. எவிக்ட் ஆகுறது கூட அதிகமா வந்துட்டு சான்ஸ் அதிகமா இருந்தது கூட நம்ம Sachana தான். இருந்தாலும் வர்ஷினியை தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இவங்க வந்துட்டு இன்னுமே வந்துட்டு வேணாடா என்னால பேச முடியலடா விடுங்கடா டே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்துட்டு ஸ்மூத்தா போற மாதிரி எனக்கு தோணுது. எப்படின்னா ஸ்மூத்தா போகுது, இந்த மாதிரி தான் வந்துட்டு போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.